கோவை பவர்ஹவுஸ் பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற சர்வதேச அளவிலான மூலம் சார்ந்த வியாதிகளுக்கான கருத்தரங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் தலைப்பில் நடைபெற்றது கோவை பவர்ஹவுஸ் பகுதியில் ஹோட்டல் கிஸ்கால் கிராண்ட் உணவகம் அமைந்துள்ளது இங்கு தமிழகத்தில் முதல் முறையாக கோவையில் சர்வதேச அளவிலான மூலம் சார்ந்த வியாதிகளுக்கான கருத்தரங்கம் ப்ரொடக்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் தலைப்பில் நடைபெற்றது இதில் கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள கேட்வே மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் கே செந்தில்குமார் தலைமை தாங்கினார் இந்த கருத்தரங்கில் இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பங்கேற்றனர் கருத்தரங்கின் துவக்க விழாவில் கோவை வேதநாயகம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் எஸ் வி கந்தசாமி மற்றும் கோவை மருத்துவக் கல்லூரி டி நிர்மலா கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர் மருத்துவ கருத்தரங்கில் புராக்டான் கருத்தரங்க தலைவர் லடுங்கர் தினேஷா ஆகியோர் பங்கேற்று இந்த கருத்தரங்கின் மூலம் சார்ந்த அறுவை சிகிச்சைகளை நேரடியாக திரையின் மூலமாக எடுத்து கூறினர் இதனைத் தொடர்ந்து கருத்தரங்கம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கேட்வே கிளினிக் இந்த கருத்தரங்கை கேட்வே மருத்துவமனை தலைவர் டாக்டர் செந்தில்குமார் கூறியதாவது கோவையில் சர்வதேச அளவிலான மருத்துவ கருத்தரங்கம் இரண்டு நாட்கள் நடைபெற்று வருகின்றது இக்கருத்தரங்கில் இந்தியாவிலிருந்து சுமார் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை மருத்துவர்களும் வெளிநாடுகளிலிருந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை மருத்துவர்களும் கலந்து கொண்டுள்ளனர் இக்கருத்தரங்கின் மூலம் சார்ந்த பல்வேறு சிகிச்சையில் மருத்துவத்துறை அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்து கலந்துரையாடுவதாகவும் இதில் ஏழை நோயாளிகள் பதினைந்து பேரை தேர்வு செய்து அவர்களுக்கு அதிநவீன லேசர் அறுவை சிகிச்சைகளை கேட்வே மருத்துவமனையின் மருத்துவர்கள் செய்தனர் இதனை நேரடியாக அனைத்து மருத்துவர்கள் முன்னிலையில் இணைய வழியில் காட்டப்பட்டு அதில் உள்ள சிக்கல்கள் குறித்து இத்துறை சார்ந்த மருத்துவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது மேலும் இதில் திறன் மருத்துவர்களின் கருத்துக்கள் சேகரிக்கப்பட்டு அவர்களுக்கு பயிற்சிகளும் அளிக்கப்பட்டது என தெரிவித்தார் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கேட்வே கிளினிக் மருத்துவமனையின் மருத்துவர்கள் பியூஷ் பட்வா கோபு கார்த்திக் வெங்கடாச்சலம் சண்முகவேல் செந்தில் வசந்த் மற்றும் நிர்வாகத்தினர் ஊழியர்கள் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது டாக்டர் செந்தில்குமார் கேட்வே கிளினிக்ஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் சேர்மன் இந்த மீட் எதுக்குன்னா இப்போ வந்து டூ டேஸ் ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துட்டு இருக்கு கோயம்புத்தூரில் இன்டர்நேஷனல் சொசைட்டி ஆஃப் கோலோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷனோட ஒரு மீட்டிங் இட்ஸ் அ இன்டர்நேஷனல் மீட்டிங் இதில் வந்து ஒரு ஒன் செவன்ட்டி சர்ஜன்ஸ் ஃப்ரம் இண்டியா அண்ட் அப்ராட் எல்லாேருமே வந்திருக்காங்க இது இந்த மீட்டிங்கில் எதை பற்றி நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம காமனாக இருக்கக்கூடிய பைல்ஸ் ஃபிஷர் ஃபிஸ்ட்லா இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது அதில் என்னென்ன லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ் வந்திருக்கு அது எப்படி ஈஸியாக மேனேஜ் பண்ணுறது பேஷண்ட்டுக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் எப்படி ரெடியூஸ் பண்ணுறது திருப்பி அந்த ரெக்கரன்ஸுன்னு சொல்ல அது வர்றதை எப்படி குறைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம் டூ டேஸு அதை ஒன் டே உள்ள மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ஃபுல்லாக டீச்சிங் லெக்சர்ஸ் ஈவினிங்க்கு அப்புறம் வந்து அதில் வந்து அறுபது பேர் வந்து எக்ஸாம் போகிறாங்க தே வில் கோ ஃபார் அன் எக்ஸாம் அதை முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஃபெலோஷிப் கொடுப்பாங்க வர்ற ஏப்ரலில் நான் கொச்சினில் நடக்கக்கூடிய கான்ஃபரன்ஸில் வந்து ஒரு ஃபெல்லோஷிப் கொடுப்பாங்க ஸோ மார்னிங் டு ஈவினிங் கண்டினியூஸாக அது பைல்ஸ் ஃபிஷர் ஃபிஷ்டில் பற்றி மட்டுமே லெக்சர்ஸ் இருக்கும் அப்புறம் நைட்டு வந்து எக்ஸாம் மார்னிங் அகைன் அவங்கள கூப்பிட்டு ஓ இண்டிவிஜுவலாக கூப்பிட்டு அவங்க ஓரல்ஸ்னு சொல்லுவாங்க இன்டர்வியூ மாதிரி அவங்கள பற்றி அவங்களோட எக்ஸ்ப நாலேஜை வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு ஃபெலோஷிப் கொடுப்பாங்க இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நிறையா புவர் பேஷண்ட்ஸை செலக்ட் பண்ணி ஒரு பதினஞ்சு பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பைல்ஸ் ஃபிஷர் ஃபிஷ்லாம் அதெல்லாம் லேசர் ட்ரீட்மெண்ட்டு இந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக நிறையா வந்திருக்கு அதை வந்து எப்படி சேஃபாக பண்ணணும் ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட்லேருந்து ஆரம்பித்த பைல்ஸ்லேருந்து ஃபிஷ்ஷர் ஃபிஷ்ல அது எல்லாத்துக்கும் எப்படி ஒரு சேஃபாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது எப்படி ஹவு டு ரெடியூஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் ஹவு டு ரெடியூஸ் ரெக்கரன்ஸ் ரேட் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து லைவாகவே இன்டர்நேஷனல் லெவல்லேருந்து நேஷனல் லெவல்லேருந்து பைல்ஸ் ஃபிஷ்ஷர் ஃபிஷ்டில் ஃபேக்கல்ட்டிஸ் வந்து லைவாக சர்ஜரி கேட்வே ஹாஸ்பிட்டல்லேருந்து பண்ணுறாங்க அது வந்து நிறைய பேருக்கு ஹால்லேயும் வெளி ஹால் தவிர ஸ்டே நேஷ்னல் லெவலில் வந்து லைவாக போயிட்டுருக்கு அதில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா அப்போவே நம்ம கேட்டு ஆப்ரேட்டிங்ஸ் சர்ஜன்ஸ்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம்